Mommy, Daddy, Story Time!
வணக்கம் நண்பர்களே, உங்களை மம்மி டாடி ஸ்டோரி சேனலுக்கு வரவேற்கிறேன். இன்று நீங்கள் பார்க்க போவது நீங்கள் சந்தித்து கொண்டிருக்கும் ஒரு விஷயத்தை பற்றியது. வாங்கள் கதைக்குள் போகலாம். பழைய நூலகம் ஒன்றில் பிரியா ஒரு புத்தகத்தை கண்டுபிடித்தாள். அது மற்ற புத்தகங்கள் போல் இல்லாமல் வித்தியாசமாக இருந்தது. புத்தகத்தில் தலைப்போ அல்லது ஆசிரியரின் பெயரோ குறிப்பிடப்படவில்லை. புத்தகத்தில் எதுவும் எழுதப்படாமல் இருந்தது. பிரியா அதை தொட்டபொழுது ஒரு விசித்திரமான குரல் அவள் பெயரை அழைப்பது போல் உணர்ந்தாள். அவளின் இதயம் வேகமாக துடித்தது. ஆர்வத்துடன் புத்தகத்தை திறந்தாள். அதில் எழுதப்பட்டிருந்த கதை சாதாரண கதை அல்ல. அது அவளுடைய வாழ்க்கை. அவளை பற்றிய ஒவ்வொரு விவரமும் ஒவ்வொரு ரகசியமும் தெளிவாக எழுதப்பட்டிருந்தது. அந்த புத்தகத்தில் அவளின் குழந்தை பருவ நினைவுகள், கனவுகள் மற்றும் அவள் யாரிடமும் சொல்லாத விஷயங்கள் என அனைத்தும் இருந்தது. ஆனால் அவளை உண்மையில் அதிர்ச்சியடைய வைத்தது இறுதி பக்கம்தான். இறுதி பக்கம் காலியாக இருந்தது. அதில் ஒரு வரி மட்டும் எழுதியிருந்தது. கதை நீ எழுதும்போது முடிகிறது. இதற்கு என்ன அர்த்தம்? யாராவது என்னை கட்டுப்படுத்துகிறார்களா அல்லது வேறு யாராவது என் விதியை எழுதுகிறார்களா என பல கேள்விகள் அவள் மனதில் ஓடிக்கொண்டிருந்தது. அவளுக்கு வித்தியாசமான குரல்கள் கேட்க ஆரம்பித்தது. அது அவளை எழுத தூண்டியது. தன் எதிர்காலத்தை எழுத புத்தகம் வழிகாட்டுவதாக அவள் உணர்ந்தாள். நடுங்கும் கைகளுடன் பேனாவை புத்தகத்தின் மீது வைத்தாள். அவள் எழுதத் தொடங்கினாள். அதே நேரத்தில் அவளை சுற்றியுள்ள உலகம் மாறத் தொடங்கியது. நூலகம் சுழன்றது. நிழல்கள் நடனமாடின. பல குரல்கள் அவளை தூண்டின. பக்கங்கள் ஒளிர ஆரம்பித்தது. அவளின் பதட்டம் அதிகரித்தது. புத்தகம் அவளின் கையை வழிநடத்தி அவளின் எதிர்காலத்தை நிர்ணயித்தது. ஆனால் திடீரென ஏதோ மாறியது. அவள் எழுதுவதை நிறுத்தினாள். நூலகம் அமைதியானது. குரல்கள் மங்கின. அவள் உண்மையை உணர்ந்தாள். புத்தகம் அவளின் எதிர்காலத்தை எழுதவில்லை. அது அவளின் பயத்தை மட்டுமே பிரதிபலித்தது. புதிய தெளிவுடன் புத்தகத்தை மூடி மீண்டும் அலமாரியில் வைத்தாள். அவளின் வாழ்க்கையை வடிவமைக்கும் சக்தி அவளுக்கே இருந்தது. அது ஒரு மந்திர புத்தகத்திலோ அல்லது வேறு யாரிடமோ இல்லை. நீங்கள்தான் உங்கள் கதையை எழுதுகிறீர்கள். வேறு யாரையும் பேனாவை பிடிக்க விடாதீர்கள். இந்த கதை உங்களுக்கு பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மேலும் இது போன்ற கதைகளுக்கு லைக் மற்றும் ஷேர் செய்யுங்கள். Thank you.
Subscribe to MommyDaddyStories.